மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மனிதன் பாக்யவான் அவன் கரிங்கல் போல் உறுதியாக இருப்பான் யார் கைவிட்டாலும் அவனுடைய மனம் உடைந்து போகாது மனைவி கைவிட்டாலும் அவன் சோர்வடைய மாட்டான் உறுதியாக இருப்பான் பெற்றோர்கள் கைவிட்டாலும் சொந்த பந்தங்கள் அவனை கைவிட்டாலும் அவன் புகைந்து போக மாட்டான் போல் பாறாங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான் எதைக் கண்டும் அவன் அஞ்சமாட்டான் எந்த நிலையிலும் அவன் உருவியோடு இருப்பான் என்றால் கடவுள சர்வ சர்வத்தையும் படைத்த சர்வ சக்தியுள்ள கடவுள் அவனோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கை தான் thank போல் உறுதியாக நிலை திருவார்